மாநாடு, அந்த மாநாட்டுல தான் அந்த கொள்கையெல்லாம் விளக்க போறதா அறிவிச்சிருக்காரு. அது எதையுமே அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே திமுக நாங்க தான் எதிரின்னு அவங்கள அவங்களே தயார்படுத்திக்கிறாங்களோங்கிற கேள்வி திமுக தலைவர்கள் மூலமாவே எழுது.
ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் பாஜக எதிர்த்தாருன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் அவருக்கு கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு பயமாக இருக்கலாம், அது ஒரு பயமாக கூட இருக்கலாம். அதனால் கூட அவங்க விஜய் அட்டாக் பண்ணலாம். ஆனால் விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் விஜய் வந்து திமுகவுக்கு எதிராக தான் வராரு. திமுக வந்து விஜயை பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு பயப்படுதுன்னு சொல்கிறத விட அவருக்கு பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்கு. விஜய் வந்து நேரடியாக அவர் நம்மளை வந்து எதுவும் திமுக ஆட்சியை பற்றியோ நம்மளை பற்றியோ திமுகவை பற்றியோ நேரடியாக எதுவும் குறை சொல்லாத வரையும் நம்ம ஆட்கள் யாரும் பேசக்கூடாது அப்படின்றது தான் ஸ்டாலினோட இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குது. ஆக்சுவலாக விஜய் வந்து திமுகவுக்கு எதிராக தான் வந்திருக்கார், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஒவ்வொருத்தர பிரஸ் மீட்ல கேட்கும் போதும் கூட்டணியான்னு கேட்கிறப்போ உடைச்சு பேசாமலே இருந்தாரு சீமான். தம்பிக்கு எப்பவுமே கூட இருப்ப அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தவர் இப்போ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல தனித்து தான் போட்டி, அறுபது வேட்பாளர்களே நான் அறிவிச்சிட்டேன், நீங்க வேணாலும் சேர்த்துக்கங்க, உங்களுக்கு சீட்டு கொடுக்குறேங்கிறாரு.
விஜயை பொறுத்த மட்டும், விஜய் சீமானை பொறுத்த மட்டும் யார் கூட்டணிக்கு தலைமை தாங்கிறதுன்றது அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. நான் வந்து பா Politics இல் உங்களோட நான் முன்னாடி வந்துட்டேன், நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எலெக்ஷன் ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டை தனியாக டெவலப் பண்ணியிருக்கேன் அப்படின்றது சீமானுடைய வாதம். அவர் என்ன சொல்கிறாரு, நான் புதுசாக வந்திருக்கலாங்க, பட் ஆனால் எனக்கு உங்களோட செல்வாக்கு ஜாஸ்தி, தமிழ்நாட்டில் உங்களோட எனக்கு அதிக ரசிகர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து என்னோடய ஓட் பேங்க் நீங்கள் நீங்கள் பத்து வருஷம் போராடி நீங்கள் எட்டு பர்சன்ட் ஓட்டு பேங்க் வாங்கியிருக்கீங்க, நான் எடுத்த உடனே பத்து பர்சன்ட் வாங்குவேன் நான்.
இப்போ விஜய் அவர்கள் கொடியை மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாரு, இன்னும் கொள்கைகளை கூட அனௌன்ஸ் பண்ணல. எந்த மாதிரியா மூவ் பண்ண போறாரு, யாருடைய கொள்கைகள் சித்தாந்தத்துக்கு எதிரியா வந்து நிக்க போறாருங்கிறது இன்னும் முடிவெடுக்கப்படல. அதுக்குள்ள ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுல தான் அந்த கொள்கையெல்லாம் விளக்க போறதா அறிவிச்சிருக்காரு. அது எதையுமே அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே திமுக நாங்க தான் எதிரின்னு அவங்கள அவங்களே தயார்படுத்திக்கிறாங்களோங்கிற கேள்வி திமுக தலைவர்கள் மூலமாவே எழுது. அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுறாரு, ஆஹ் உங்களுடைய படங்களுக்கு ரிலீஸ் அப்போ ரசிகர்களுக்கு இலவசமா டிக்கெட் கொடுக்காம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற நீங்க நாட்டை காப்பாத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இது விஜய்க்கான ஒரு எதிரான ஒரு கருத்தா நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி நேத்து கே நேரு அவர்கள் பேசும்போதும் விஜய் வேற வராரு அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு சின்ன பயம் இருக்கோ இல்லைன்னா ஒரு எச்சரிக்கையா இருக்கணும்பா அப்படிங்கிறத தயார்படுத்துறதுக்கான தெரியுது. மற்ற எந்த கட்சிகளும் விஜய் அந்த அளவுக்கு பெரிதுபடுத்தாதப்போ திமுக ஏன் அந்த அளவுக்கு வந்து பெருசுபடுறாங்க? இன்னொன்னு ஒண்ணு, மாநாட்டுக்கான இவ்வளவு தள்ளி போறதுக்கான காரணமே திமுகங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. திமுக தான் வந்து தள்ளி போடுறாங்கன்னு. ஏன், என்ன காரணம்?
இல்லை, அதாவது இப்போது அவர் கட்சி ஆரம்பித்த உடனே இம்மிடியேட்டாக வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு போட்டி போடலை. இப்போ அடுத்து சட்டமன்ற எலெக்ஷனில் தான் போட்டி போடுறாரு. இங்கே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருப்பது திமுக. சட்டமன்ற எலெக்ஷனில் தான் நீங்கள் வருவீங்கன்னா நீங்கள் திமுக வச்சு தான் களத்துக்கு வரீங்கன்றது தெரிஞ்ச விஷயம்.
அவர் வாயை திறந்து சொல்லியே தவிர திமுக எதிர்த்து தான் களத்துக்கு வர்றார். மற்றவங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் அவருக்கு எதுவும் இல்லை. அவர் இன்னும் பாஜகவை ஃபுல் ஃப்ளெஜ்டாக எதிர்ப்பாரான்னு நமக்கு தெரியல. இன்னும் அது ஓப்பனாக சொன்னால் தான் தெரியும். ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் பாஜக எதிர்த்தாருன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் அவருக்கு கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு பயமாக இருக்கலாம், அது ஒரு பயமாக கூட இருக்கலாம். அதனால் கூட அவங்க விஜய் அட்டாக் பண்ணலாம். சப்போஸ் விஜய் ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறா வச்சுக்கோங்க. இப்போ திமுகவோட பவர்ஃபுல் ஓட் பேங்க் வந்து ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க் தான். அதில் கொஞ்சம் அவர் இழுத்துன்னு போயிட்டானா, ஏற்கனவே சீமான் கொஞ்சம் எடுத்துன்னு இருக்காரு, அவரும் கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டானா ஓட்டு குறையும் இல்லை. இந்த வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஆறு பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சி போச்சு. ஆன்டி இன்குமென்சி வேறு சேரும் இல்லையா திமுகவுக்கு ஆன்டி இன்குமென்சி. அதனால் இந்த பாஜக ஏதாவது ஒரு மெகா கூட்டணி அமைச்சிட்டாங்க வச்சுக்கோங்க. அப்புறம் இவரும் விஜய் தனியாக நிற்கிறார் வச்சுக்கோங்க, சீமான் தனியாக நிற்பார். இப்போ பாஜக அதிமுக பிரிஞ்சு தனித்தனியா நாலு விதமாக ஓட்டு பிரியும் திமுகவுக்கு எதிரான ஓட்டு. அது வந்து ஓட்டு பிரியறது குறையும் போது ஒரு இடத்துலயே ஓட்டு போய் சேரும்போது எது வலிமையான கூட்டணியாக இருக்கோ அங்கே போகும், ஓட்டு போகும். ஆனால் விஜயோடைய அந்த அவருடைய ஓட் பேங்க், அந்த ஓட் பேங்க் இன்னும் ஒரு அன்டெஸ்டடாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து அவருக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் சீமான்ட்ட இருக்கிற ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டை அவர் தள்ளின்னு போவார்ன்றது ஒரு பொதுவான பேச்சாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் காமனாக இளைஞர்கள் மத்தியில் ஒரே மாதிரியான ஓட் பேங்க் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. அதே சமயம் வலிமையேற்று இருக்கிற அதிமுகலேருந்து கொஞ்சம் ஓட் பேங்க் அவர் தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே இருந்து அந்த கட்சியில் இருந்து பிரயோஜனம் இல்லை. எடப்பாடி இப்படி பிடிவாதம் பிடிக்கிறார், கட்சியை ஒன்றுபடுத்த மாட்டேன்றாரு, வலிமையாக்க மாட்டேன்றாரு, எதுக்கு இங்கே இருக்கணும் அங்கே போனான்னு அந்த தொண்டர்கள் ஒருவேளை அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் திமுகவை பொறுத்த மட்டும் அவர்கள் வந்து அவர்களை எதிர்த்து தான் அவர் கட்சியே வந்திருக்கார், ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலாக அவருடைய நோக்கம் என்ன, தான் முதலமைச்சரானோ அப்படின்னு திமுக அகற்றணும் தானே அர்த்தம். அது அது நடக்காதுன்றது வேறு விஷயம், நோக்கம் அதுதானே. ஸோ அது அந்த அந்த இதில் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, சரி நம்ம எதிர்த்து தான் ஒரு க பார்ட்டி வந்திருக்கு அப்படின்னு இந்த திமுகவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவரெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ இந்த மாதிரி நேரடியாக தாக்காமல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நடிகர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக தாக்குறாங்க. இது வந்து தேவையில்லாமல் விஜயை வந்து வம்புக்கு இருக்கிற ஒரு வேலையாக பார்க்குறேன். ஏன்னா இன்னும் விஜய் வந்து நேரடியாக உங்களை தாக்க ஆரம்பிக்கலை, திமுகவை தாக்க ஆரம்பிக்கல. ஆனால் திமுக தான் இந்த மாநாட்டுக்கு இடம் கொடுக்கறதெல்லாம் தடுக்குது, மாநாடுல வந்து மாநாடு நடத்துறதுல வந்து பிரச்சனைகளை உண்டாக்குது. இப்போ கூட இருபத்தோரு கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்கானுங்க போல, இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணுங்க, விக்கிரவாண்டியில் அப்போ தான் கொடுப்போன்ட்டு.
கேள்விகள்.
அதெல்லாம் வந்து மற்ற மாநாட்டுக்கெல்லாம் கேட்குறாங்களே தெரியல, இந்த மாநாட்டு கேட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு இயல்பாகவே இந்த நான் இந்த வெற்றிக்கழகம், தமிழக வெற்றிக்கழகம் விஜய் வர வட்டாரத்தில் என்ன பேசுதுன்னா, திமுக நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது வந்து திமுகவை எதிர்த்து ஓப்பனாக விஜய் வெளில வரத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்துருச்சு. ஸோ அந்த களம் வந்து இன்டைரக்டாக விஜய் அண்ட் டிஎம்கேன்னு தயாராகுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் விஜய் வந்து திமுகவுக்கு எதிராக தான் வராரு. திமுக வந்து விஜயை பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு பயப்படுதுன்னு சொல்கிறத விட அவருக்கு பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்கு. பயப்பட அவங்க திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, அவங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும், இவரை கொஞ்சம் சங்கடப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்கன்ற ஒரு பேச்சு இருக்குது ஆக்சுவலாக. அப்போ அந்த பேச்சுக்கு இன்னும் சந்தேகத்தை வலுக்கிற வலு வலு அதுக்கு இன்னும் மேலும் வலு சேர்க்கிற மாதிரி இந்த அன்ப அன்பரசன் போன்றவரெல்லாம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
பட் இது திமுக மேலிடத்தோட பார்வை என்ன இருக்குன்னு அங்கே மேலிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் நம்மளை எப்படி ரஜினியை நம்ம அவர் நம்மளை அட்டாக் பண்ணாத வரையும் நம்ம அவர் எதுவுமே பேசலையோ அவர் பாலிடிக்ஸ்லேருந்து போயிட்டார். அதே மாதிரி விஜய் வந்து நேரடியாக அவர் நம்மளை வந்து எதுவும் திமுக ஆட்சியை பற்றியோ இல்லை நம்மளை பற்றியோ திமுகவை பற்றியோ நேரடியாக எதுவும் குறை சொல்லாத வரையும் நம்ம ஆட்கள் யாரும் பேசக்கூடாது அப்படின்றது தான் ஸ்டாலினோட இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குது ஆக்சுவலாக.
ம் ஏன்னா இப்ப திமுக எம்பி ராஜேஷ்குமார் அதுதான் சொல்றாரு, விஜயகாந்த் எப்படி இருந்தாரு, எவ்வளவு கூட்டம் கூடுச்சு, ஆனா இந்த கட்சி இப்ப எப்படி இருக்குன்னு தெரியும்ல, அப்போ விஜய் வந்து நீங்க ஏன் வந்து திமுக வந்து மூச்சுக்கு முன்னூறு தடவை அவரை பத்தி எதுக்காக பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அதாங்க அவரும் டிஎம்கே தானே, எம்பி தானே, ராஜேஷ்குமார் நாமக்கல் நினைக்கிறேன் அவர்.
ஆஹ் ஆமா. ம்
ஸோ அவரும் அதே தானே. அதான் அவர் பேசுகிற பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா அவர் தான் மேலிடத்தோட இதை கரெக்டாக சொல்கிறார். விஜயை வந்து அலட்சியப்படுத்துங்க, நம்ம வந்து அவர் நம்மளை தாக்குற வரையும் தாக்காத வரையும் நீங்கள் எதுவும் கண்டுக்க வேண்டாம் அப்படின்றது தான் திமுக மேலிடத்தோட பார்வையாக இருக்குது ஆக்சுவலாக வந்து.
பெருசுபடுத்த
ஆனால் இவர்கள் வந்து கீழே இருக்கிறவங்க வந்து யாராவது ரிப்போர்ட்டர்ஸ் ஏதாவது கேட்டால் ஏதோ ஒரு பதில் சொல்லிட்டு போகிறாங்களே தவிர, திமுகவுடைய அஃபிஷியல் ஸ்டாண்ட் என்னென்னா, அன்லஸ் விஜய் வாயால் நேரடியாக நம்மளை அட்டாக் பண்ணாத வரையும், நம்மளை எதுவும் குறை சொல்லாத வரையும் விஜய் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது அப்படின்றதான் அவங்களுடைய இதை பார்வையாக இருக்குது. இப்போ கூட கூட்டணியை பற்றி யாரும் பேசக்கூடாது, இன்னொரு ஏன் பேசுகிறாரு திடீர்னு? அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒரு கவலை கொடுக்கணும்னு பேசிகிட்டு இருக்காரு ஆக்சுவலாக. அவர் ஏதோ பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரலாம் பார்த்தா தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கார். எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அது மாதிரி தான் விஜயை பற்றி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து திமுகவுக்கு எதிராக தான் வந்திருக்கார், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த மாநாட்டுக்கு மாநாடு நடக்கிறதுல தடங்கல்கள், இடம் கிடைக்கிறதுல தடங்கல்கள் போன்ற விஷயங்களில் திமுக பின்னாடி இருக்குன்றதுல விஜய் கட்சியை உறுதியாக நம்புகிறாங்க. ஆனால் திமுக அது வெளிப்படையாக அதை சொல்ல மாட்டேன்றாங்க. வெளிப்படையாக நம்மக்கிட்ட ஆஃப் the ரெக்கார்டாக பேசுகிறாங்க, வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றாங்க.
ம் அவங்களும் சொல்லல. ம்
திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அவங்க வெளிப்படையாக ஏதாவது பேசினா நம்ம பதில் சொல்லிக்கலாம், அது வரையும் யாரும் கண்டுக்காதீங்க அப்படின்றாங்க. நடுவில் இந்த மாதிரி சில பேர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
அதே மாதிரி விஜய் கட்சி தொடங்க போறாரு அப்படிங்கிற பேச்சு உருவானதுல இருந்தே சீமானோட தான் கூட்டணி, ரெண்டு பேருமே பேசிட்டாங்க, மோஸ்ட்லி முடிஞ்சிருச்சுப்பா கூட்டணி பேச்சுவார்த்தையே அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஒவ்வொருத்தர பிரஸ் மீட்ல கேட்கும் போதும் கூட்டணியான்னு கேட்கிறப்போ உடைச்சு பேசாமலே இருந்தாரு சீமான். தம்பிக்கு எப்பவுமே கூட இருப்ப அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தவர் இப்போ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல தனித்து தான் போட்டி, அறுபது வேட்பாளர்களே நான் அறிவிச்சிட்டேன், நீங்க வேணாலும் சேர்த்துக்கங்க, உங்களுக்கு சீட்டு கொடுக்குறேங்கிறாரு. திடீர்னு இப்போ உடைச்ச கூட்டணி இல்லை அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இது வந்து ஒரு இறுதியான நிலைப்பாடாக நான் பார்க்கல. அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னா, அந்த ஓட் பேங்க் வந்து ஒரு ஓவர்லாப்பிங் ஓட் பேங்காக இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓவர்லாப்பிங் ஓட் பேங்காக இருக்குது. அது வந்து நிறைய பேர் அவங்க மறுக்கலாம், அதான் உண்மை. அந்த இளைஞர்களில் வந்து விஜய் ரசிகர்களும் இருக்காங்க.
அவங்க வந்து சீமான் சைடில் இப்போ இருக்காங்க. விஜய் நாளை கட்சி ஆரம்பிச்சும் போது அதில் எவ்வளோ பேர் பின்னாடி போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் விஜய் ரசிகர்கள் தான் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ பேர் அவர் அரசியலை ஏற்றுட்டு பின்னாடி போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த மாநாடு எவ்வளோ தூரம் எல்லா ரசிகர்களும் வருவாங்களா, இல்லை ரசிகர்கள் பாதி பேர் வரமாட்டாங்களான்றது ஒரு கேள்விக்குறியெல்லாம் இருக்குது. இவர் அரசியலை வந்து அவங்க ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லையே. படங்களை ரசிக்கிறாங்க, அரசியலை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. எம்ஜிஆர் வந்து அரசியலோட சினிமாவையும் சேர்த்து வளர்த்தாரு. இவர் இப்போ தான் வந்திருக்கார். ஸோ அதனால் ரசிகர்கள் வந்து உடனடியாக எல்லா கட்சியில் இருக்கிறவங்க இவர் பின்னாடி போவாங்கன்னு சொல்ல முடியாது, இவர் ரசிகர்கள் போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ விஜயை பொறுத்த விஜயை பொறுத்த மட்டும், விஜய் சீமானை பொறுத்த மட்டும் யார் கூட்டணிக்கு தலைமை தாங்கிறதுன்றது அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. நான் வந்து பா Politics இல் உங்களை விட நான் முன்னாடி வந்துட்டேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எலெக்ஷன் ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டை தனியாக டெவலப் பண்ணியிருக்கேன் அப்படின்றது சீமானுடைய வாதம். நீங்கள் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கீங்க, ஸோ நீங்கள் எனக்கு ஜூனியர் பார்ட்னராக இருக்கணும், உங்களுக்கு நாற்பது இடங்கள் தான் தருவேன், இல்லை இருபது இடங்கள் தருவேன், நீங்கள் நிற்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் புதுசாக வந்திருக்கலாங்க, பட் ஆனால் எனக்கு உங்களோட செல்வாக்கு ஜாஸ்தி, தமிழ்நாட்டில் உங்களோட எனக்கு அதிக ரசிகர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து என்னோடய ஓட் பேங்க் நீங்கள் நீங்கள் பத்து வருஷம் போராடி நீங்கள் எட்டு பர்சன்ட் ஓட்டு பேங்க் வாங்கியிருக்கீங்க, நான் எடுத்த உடனே பத்து பர்சன்ட் வாங்குவேன் நான். அதனால் வந்து எனக்கான இம்பார்ட்டன்ஸ் வேணும் கண்டிப்பாக. அதனால் எனக்கு ஈக்குவல் ஷேரிங் சீட்ஸு நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு அப்படின்னா ஒத்துக்கோங்கன்றது விஜய் தரப்புலேருந்து வைக்கிற விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. அது இவர் ஒத்துக்க மாட்டார். இவர் என்ன சொல்கிறார், வேண்டாம் நான் அது மாதிரிலாம் என்ன ஒத்துக்கலை நான் அப்படின்ற விஷயத்தை அதோடு நிற்குது ஆக்சுவலாக. அதனால தான் வந்து இந்த கூட்டணி இப்போ டக்குன்னு இவர் என்ன பண்ணுறார், ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணுறார். நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் போட்டி போடுவோம், ஒரு மாநாடு நடக்க போகுது இல்லையா, அப்போ அவர் ஏதாவது இண்டிகேட் பண்ணுவார்னு இந்த ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணுறார். அப்போ நாங்கள் ஒத்த கட்சிகளோட நாங்கள் தனியாக மட்டும் போவோம்னு நினைக்காதீங்க, நாங்கள் எங்களுக்கு எங்கள் கருத்தோட ஒத்த கட்சிகளோடு நாங்கள் போகலான்னு கூட்டணிக்கு போனாலும் போவோம்னு விஜய் ஒரு வார்த்தை சொன்னார் வச்சுக்கோங்களேன். அது சீமான மனசில் வச்சு சொன்னதாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. அவருக்கு வேறு எந்த கட்சியும் சரியாக வராது. அதிமுகவோட சேர்ந்தால் அது ஊழல் கட்சி, அங்கே ஊழல் பெருச்சாளிகள் அவங்களோட சேர்ந்தானே இவர் தான் கெட்ட பேர் வாங்குவார். பாஜகவோட சேரத்துக்கான வாய்ப்பே ரொம்ப குறைவு. இங்கே ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க் நிறையா தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் சீமானோட போகிறதுக்கான ஒரே வாய்ப்பு இருக்குது.
ஆனா ராகுல் பேச்சை கேட்டுதான் வந்தாருங்கிற மாதிரியான ஒரு டாக் இடையில போணுச்சே சார்.
இல்லை, அது யாரும் இவங்க கிளப்பி விட்டது வேணும்ன்ட்டு இவங்க தான்.
ம்
ராகுல் ஏன் இதுக்கு வராருங்க?
ம்
அவர் அவர் இந்தியா கூட்டணியில் இருக்கார். அவர் ஏன் விஜய் என்ன இந்தியா கூட்டணிக்கு வர போகிறாரு?
அவரு பேச்சை கேட்டுதான் கூட கட்சியை தொடங்கியிருக்கலாம்.
விஜய் இந்தியா கூட்டணிக்கு விஜய் இந்தியா கூட்டணிக்கு வந்து அவர் திமுக கீழே வேலை செய்யணும். அவர் வந்து கீழே அந்த அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணவர் ஆக்சுவலாக. அது வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. ராகுல் அந்த மாதிரிலாம் எடுக்க இவங்க வேணும்னு யாரோ இங்கே கிளப்பி விட்ருக்காங்க. இந்த ஏடிஎம்கே தரப்பு பிஜேபி தரப்புலேருந்து இது குழப்பத்துக்காக ஏதோ கிளப்பி விட்ருக்காங்க. அது உண்மை கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த ரெண்டு பேருக்குள்ள சீமானுக்கும் விஜய்க்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, அது வந்து இந்த இடங்கள் பகிர்ந்து கொள்வதில் யார் தலைமை தாங்கிறதுன்ற விஷயத்தில் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக இப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். விஜய் மாநாட்டில் என்ன மாதிரி கருத்துக்கள் வெளிப்படுத்துகிறாரோ அதை ஒட்டி உங்களுடைய கூட்டணி பேச்சுக்கள் தொடருமா இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இது சீமானோடது, இது இறுதி முடிவு கிடையாது ஆக்சுவலாக.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
Thank you.